ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய வாழ்த்துகிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ அவர்களையும் வாழ்த்துகிறேன். இதோ நிறைய பிரார்த்தனைகள், ஒரு மூட்டை நிறைய பிரார்த்தனைகளை படிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பிரார்த்தனைகளை பிரம்ம முகூர்த்தத்திலே செய்வது ஒன்று, இதோ இந்த மாஸ் பிரேயரிலே படிக்கிறது ஒன்று, அதையும் தாண்டி மட்டை தேங்காய் பரிகாரம், இந்த இந்த மாதிரி சமர்ப்பணம் பண்ணுவதெல்லாம் தனித்தனியாக இருக்கிறது. இப்பொழுது இந்த பிரார்த்தனைகளை படிப்போம். குறைந்தபட்சம் ஒரு பத்து நிமிடமாவது ஒரு பிரார்த்தனைக்கு நாம் செலவு செய்கிறோம். இதோ மாலதி என்கின்ற இந்த பிரார்த்தனை பீர்க்கங்கரணை என்கின்ற ஊரிலிருந்து பிரார்த்தனை செய்கிறார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் அப்பா, என்னுடைய மகள் மாலதி உடம்பு நல்லபடியாக இருக்கும்படி, அவனுக்கு தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, அவளுக்கு அதையும் சரியாக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்கிறதா? ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது? எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கின்ற பொழுது என் குடும்பம் மட்டும் ஏன் இப்படி துக்கத்தையும் சண்டை சச்சரவுகளையும் சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று மாலதி சொல்லியிருக்கிறார். மேலும் எனக்கு மட்டும்தான் ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு கேட்டிருக்கார் பாருங்க. ஓம் சாய்ராம். நிறைய பிரார்த்தனைகள் இப்படி தான். இன்றைக்கி உங்கள் உங்கள் முன்னாடி இது படிச்சுட்டேன். உங்கள் முன்னாடி படிக்காத அநேக பிரார்த்தனைகள் அதே மாதிரி தான்.
இவ்வளோ டஃப்பா இருக்குன்னு பாக்குறீங்களா?
இதே மாதிரி தான் தொடர்ச்சியாக கேட்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம், அது வேறு விஷயம். என்னை மட்டும் பாபா கவனிக்க மாட்டுறாரு அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. கொஞ்ச காலம்தான் இந்த வாழ்க்கையில், எதுவும் நிரந்தரம் இல்லை. இந்த உலகத்தில் வாழ்க்கை என்பது கொஞ்சம் காலம்தான். அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும். எனக்கு எதுவுமே கொடுக்கல, நான் ரொம்ப மோசமான ஒரு நிலையில் இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் தப்பு. ஒன்று, நான் சரியில்லை, நான் சரியானவில்லை, நான் நிறைய பாவம் பண்ணியிருக்கேன், எனக்கு நிறைய கர்மா இருக்குது, இதெல்லாம் கழிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடுது, இந்த ஜென்மத்துக்குள்ளே நான் முடியுமா முடியாதா தெரியல, இப்படிலாம் நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆக அந்த பிள்ளைகளுக்காக சொல்லிக்கொள்கிறது என்னன்னா, வெயில் காலம், மழை காலம், குளிர்காலம், காற்று காலம், இந்த மாதிரி இயற்கைக்கே நான்கு காலம் இருக்கிறது. இயற்கைக்கே நான்கு காலங்கள் இருக்கிற பொழுது இயற்கையால் படைக்கப்பட்ட நமக்கு ஒரு காலம் இருக்காதா என்ன? கண்டிப்பாக இருக்கும். இயற்கையை நான்கு காலமாக பிரித்து வைத்திருக்கிற இந்த இறைவன், இறை சக்தி நமக்காகவும் ஒரு காலத்தை கண்டிப்பாக படைத்திருப்பார். பனிரெண்டு மாதமும் வெயில், பனிரெண்டு மாதமும் வெயில் அடித்தால் இந்த இயற்கை தான் தாங்குமா அல்லது நாம் தான் தாங்குவோமா இந்த வெயிலிலே? அல்லது பன்னிரெண்டு மாதமும் மழை பெய்தால் இந்த பூமி தான் தாங்குமா? அல்லது பன்னிரெண்டு மாதமும் குளிர் அடித்தால் மக்கள் தாங்குவார்களா? அல்லது பன்னிரெண்டு மாதமும் காற்றடித்தால் நாடு தாங்குமா? இந்த பிரபஞ்சத்திலே நாம் எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும். எல்லாவற்றையும் மாறி மாறி வருகிற அந்த பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். சவாலாக எடுத்துக்கொண்டு அதை அனுபவித்து முடிக்க வேண்டும், வெல்ல வேண்டும் அதை என்றுதான் வெயில் காலம், மழை காலம், குளிர்காலம், காற்று காலம், இப்படி சுழற்சி, இந்த சுழற்சி முறையிலே வருவதனால்தான் நம்முடைய உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எனக்கு மட்டும்தான் கஷ்டம், எனக்கு மட்டும்தான் கஷ்டம், இந்த இந்த அம்மா சொன்னாங்களே அது மாதிரி எனக்கு மட்டும்தான் கஷ்டம் என்று கஷ்டத்தையே நினைத்து கொண்டு இருந்தால் கஷ்டம்தான் அதிகமாகும். அந்த கஷ்டத்தை தூரத்தில் வைத்து பார்த்தால் அதுவும் சிறிதாக தெரியும். கஷ்டத்தை தூரத்தில் வைத்து பார்த்தோமானால் அது சிறிதாக தெரியும். அதே கஷ்டத்தை கிட்ட மிக அருகாமையில் வைத்து பார்த்தால் அது பெரிதாக தெரியும். இன்பத்தையும் துன்பத்தையும் கையாள்வது அது நம் கையில் தான் இருக்கிறது. இதுபோலத்தான் நமக்கு வருகின்ற துன்பமும் இன்பமும் எதுவும் நிரந்தரமில்லை என்று யார் இருக்கிறார்களோ, அது ஒரு சுழற்சி முறைதான் என்பதை யார் உணர்கிறார்களோ, துன்பத்தை கண்டு துவண்டவும் போகாமல் இன்பத்தை கண்டு மகிழ்ச்சி அடையவும் இல்லாமல் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதும் அறிந்திருப்பார்கள். ஆயிரம் கோடி சொத்து வைத்திருப்பவன் பஞ்சுமெத்தையில் படுத்தும் அவன் உறக்கமில்லாமல் தவிக்கிறான். ஒரு பாமர ஏழை கழிவு தண்ணீர் போகின்ற இடத்திலும் படுத்து உறங்குகிறான் நன்றாக. பணக்காரன் அவனுடைய சொத்தை பாதுகாப்பதிலேயே அவன் நிம்மதியை இழக்கிறான். பணக்காரன் அவனுடைய சொத்தை பாதுகாப்பதிலேயே அவனுடைய நிம்மதியை முழுக்க இழக்கிறான். பாமரன் ஏழை, நம்மிடத்திலே சொத்து எதுவும் இல்லை, சொந்தம் இல்லை, எந்த சொத்தும் நமக்கு சொந்தம் இல்லை இழப்பதற்கு என்று, இனிமேல் இழப்பதற்கு என்ன இருக்கிறது என்னிடத்தில் என்று நிம்மதியாக படுத்து உறங்குகிறான். எத்தனையோ இயற்கை சீற்றத்தை நாம் சந்தித்திருக்கிறோம். அந்த இயற்கை சீற்றம் இருந்த அந்த நேரத்திலே ஆயிரம் கோடு ஆயிரம் கோடி சொத்து சேர்த்திருந்தவனும் கூட நடுத்தெருவில் நின்று காலை உணவுக்காக கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறான்.
பாமர ஏழையும் நடுத்தருவில் தான் நிற்கிறான். இயற்கைக்கு முன்னால் நாம் எல்லோரும் சரிசமம்தான். சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சாயப்பாவின் முன் அனைவரும் சமம் என்று அடிக்கடி அடியேன் சொல்லிக் கொண்டு வருவேன். அதுபோல மனிதன் தான் அதை பிரித்து பிரித்து பார்க்கிறான். வாழ்கின்ற பொழுதே சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ கற்றுக்கொள். நீயும் நீயும் சித்தனாவாய். நீயும் அப்பாவிற்கு, சாயப்பாவிற்கு ஒரு நல்ல ஒரு பக்தனாக மாறி நல்ல வாழ்க்கையை, பாதுகாப்பான இன்பகரமான வாழ்க்கையை வாழ முடியும் என்று உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.